கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு நடத்தும் 21 நாள் உபவாச ஜெபம் ஜெபித்து ஜெயம் எடுப்போம். நாள் 12. தலைப்பு என்னை மரண பரியந்தம் நடத்தும்படி. விதமாய் வசனம் ஒன்று சொல்லுகிறது. சங்கீதம் 18:4, மரணக்கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது, துர்ச்சன பிரவாகம் என்னை பயப்படுத்தினது. இன்னொரு வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. சங்கீதம் 9:13, மரண வாசல்களிலிருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே. தாவீதுடைய வாழ்க்கையில பல போராட்டங்கள். சவுல் ராஜா மூலியமா அவருக்கு 2 தடவை மரணம் ஈட்டியை ஓங்கி குத்துகிற ஒரு சூழ்நிலை வந்தது. அந்த சூழ்நிலையிலும் தாவீது தேவனையே நோக்கி நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு காத்திருந்தார். அந்த மரண கட்டுகள் வராதபடிக்கு தேவன் பாதுகாத்தார். இன்னொரு விஷயம் பாருங்க, அவருடைய சொந்த மகன் அப்சலோம் தன்னோடு கூட அநேக கூட்டங்களை கூட்டிக் கொண்டு தன்னுடைய சொந்த தகப்பனுக்கு விரோதமாகவே போர் செய்கிறதை பார்க்கிறோம். தாவீதை கொன்று அந்த அப்சலோம் ராஜாவாக ஆகிவிட வேண்டும் என்று சொல்லி எண்ணம். எப்படியாக தாவீதுக்கு அநேக சத்துருக்கள். தாவீது சொல்லுகிறார், சத்துருக்கள் என் தலை மயிரிலும் அதிகமாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி. இப்படியாக அந்த தாவீதுடைய வாழ்க்கையில பல போராட்டங்கள். சங்கீதம் 23:4 இவ்விதமாய் அவர் சொல்லுகிறார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று சொல்லி. தாவீதுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட மனிதர்களாலையும் எதிரிகளாலையும் தன்னுடைய சொந்த பிள்ளையாலையும் தான் சொந்த ராஜாவாலையும் வந்த அவ்வளோ மரண போராட்டத்திலிருந்து தேவன் என்னை தப்புவிப்பார், தேவன் என்னை ரட்சிப்பார், தேவன் என்னை மரண பரியந்தம் காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை அவருக்குள் இருந்தது. ஒரு விசை தாவீதுக்கு தான் செய்த அந்த பாவத்து நிமித்தம் அவருடைய சரீரத்துல பொல்லாத ஒரு வியாதி வந்தது. அதனால அவர் சொல்லுகிறார், என் குடல் கூட அழுகி நாற்றம் எடுத்தது என்று சொல்லி. அவ்விதமான மரண போராட்டங்கள், பலவீனங்கள், வியாதிகள், நெருக்கங்கள், மனசோர்வுகள் வந்த போதிலும் கர்த்தர் மேல் இருக்கிற அந்த நம்பிக்கையை ஒரு நாளும் விட்டு விடவில்லை. அவருக்குள் ஒரு நம்பிக்கை இருந்தது, மரண பரியந்தம் என்னை தேவன் நடத்த வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி. இன்னுமாய் அவர் விசுவாசத்தோடு ஒரு வசனம் சொல்லுகிறார். சங்கீதம் 23:6, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்று சொல்லி. இவ்விதமாய் விசுவாசத்தோடு தாவீது இந்த வசனங்களை எழுதுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கும் இந்த வசனங்கள் நாம் சோர்ந்து போகும்போது, மரண போராட்டங்கள் வரும்போது, வியாதிகள் வரும்போது, கண்ணீரான சூழ்நிலைகள் வரும்போது, எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலை வரும்போது, நமக்கு எதிராய் அநேகர் எழும்பி நாமை வேதனைப்படுத்தும் போது, தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் சோர்ந்து போகவே கூடாது. நாம் விசுவாச வாழ்க்கையில தேவனோடு இன்னும் அவர் நடத்துவார், என்னை விசாரிப்பார், என்னை பாதுகாப்பார், என்னை உயர்த்துவார், மரண பரியந்தம் என்னை நடத்துவார் என்ற நம்பிக்கை நம் ஒவ்வொருத்தருக்குள்ளும் இருக்க வேண்டும். நாம் சோர்ந்தே போகக்கூடாது. இந்த வேளையிலும் கூட இந்த வசனம் இப்படிதான் சொல்லுகிறது, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். எந்த பொல்லாப்பு வரட்டும், துர்ச்சன பிரவாகம் வரட்டும், மரண கட்டுகள் வரட்டும், நான் பயப்பட மாட்டேன். தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்ற உறுதியான நம்பிக்கை, விசுவாசம் இந்த தாவீதுக்குள்ளே காணப்பட்டது. இந்த நாளிலும் நாம் கூட அப்படியாக ஒரு விசுவாசத்தை வைத்து தேவன் மேல நம்பிக்கையாக மரணம் வந்து என்னை நடத்துவார் என்ற நம்பிக்கையிலே நாம் ஜெபிப்போம். இந்த 21 நாள் உபவாச ஜெபத்திலே கர்த்தர் நம்மை நடத்துவார், நம்மளை பாதுகாப்பார், தப்புவிப்பார். நாம் டிராவல் பண்ணும்போது, நாம் வேலை செய்யும் போது, எல்லா சூழ்நிலையிலும் மரணத்துக்கு ஏதுவான காயங்கள், சூழ்நிலைகள் வந்தாலும் கர்த்தர் என்னை தப்புவிப்பார் என்ற நம்பிக்கையிலே நாம் காத்திருப்போம். அந்த வேலையில நாம் ஜெபிக்க போகிறோம். கண்களை மூடி, எங்கள் ஜீவனும் மகா பரிசுத்தமுள்ள கர்த்தாவே, மரண பரியந்தம் என்னை நடத்தும் என்று சொல்லி ஆண்டவரே விதமாய் பக்தன் சொல்லுகிறது போல எந்த சூழ்நிலை வந்தாலும், எந்த கண்ணீரான அப்பா போராட்டங்கள் வந்தாலும், நிந்தைகள் வந்தாலும், அவமானங்கள் வந்தாலும் ஆண்டவரே ஸ்தோத்திரம், உம்மையே நாங்கள் நோக்கி சார்ந்து ஆண்டவரே காத்திருக்க கிருபை தாங்க. அந்த தாவீதை போல விசுவாச வாழ்க்கை எங்களுக்கு தாங்க. இந்த வசனங்களை அறிக்கையிட்டு அப்பா ஸ்தோத்திரம், மரண பரியந்தம் என்னை தேவன் நடத்துவார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில நடந்தாலும் அவர் என்னை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையோடு அப்பா ஸ்தோத்திரம் நாங்கள் ஒவ்வொருத்தரும் காத்திருக்க ஜெபிக்க பலன் தாங்கப்பா. அப்பா நீர் அப்படியா கிருபை செய்ய போகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.